Hi friends, Karnataka மாநிலம் பெங்களூரில் உள்ளது ஜேபி நகர். இங்கு வசித்து வருபவர் முனிகிருஷ்ணப்பா. 87 வயதாகிறது. இவரது மனைவி பெயர் அன்னம்மா. முனிகிருஷ்ணப்பா அகில இந்திய வானொலி நிலையத்தில் சீனியர் ஆபீசராக வேலை பார்த்தவர். இப்போது ரிட்டையர்ட் ஆகிவிட்டார். மனைவியுடன் ஜேபி நகர் வீட்டிலேயே வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் மார்ச் 7ஆம் தேதி இவரது வீட்டில் நகைகள் திருடு போயுள்ளது. அந்த நகைகளின் மதிப்பு 20 லட்சம் ரூபாய். பீரோவில் இருந்த நகைகள் மாயமானதால் அதிர்ச்சி அடைந்த முனிகிருஷ்ணப்பா போலீசில் புகார் தந்தார். போலீசாரும் இந்த புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையில் இறங்கினார். திருடு போன தினத்திலிருந்து முனிகிருஷ்ணப்பா வீட்டுக்கு வந்தவர்கள் யார் யார், புதிதாக வந்தவர்கள், வழக்கமாக வந்து செல்பவர்கள் யார் என்பதையெல்லாம் விசாரித்து லிஸ்ட் எடுத்தார்கள். அதன்படி ஒவ்வொருவரிடமும் விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் மஞ்சுளா மீது சந்தேகம் எழுந்தது. மஞ்சுளா ஒரு நர்ஸ். முனிகிருஷ்ணப்பாவை கவனித்துக் கொள்ள வந்திருக்கிறார். இவருடன் சுகாதார பணி செய்யும் மகாதேவி என்பவரும் வந்துள்ளார். இவர்கள் இருவரையும் போலீசார் விசாரிக்காமல் அவர்களது நடவடிக்கைகளை மட்டும் கண்காணித்திருக்கிறார்கள். இறுதியில் நகைகளை திருடியது இவர்கள்தான் என்பதையும் போலீசார் உறுதி செய்தனர். முனிகிருஷ்ணப்பா மனைவி அன்னம்மா எப்பொழுதுமே கழுத்து நிறைய நகைகளுடன் தான் இருப்பாராம். வெளியே எங்கும் செல்லாமல் வீட்டில் இருந்தாலும் கூட ஏகப்பட்ட நகைகளுடன் தான் நடமாடி கொண்டிருப்பாராம். இதை பார்த்துதான் மஞ்சுளாவுக்கும் மகாதேவிக்கும் சபலம் வந்துள்ளது. இந்த நகைகளை அபய செய்துவிட வேண்டும் என்றும் இரு பெண்களும் முடிவெடுத்துள்ளனர். அண்ணம்மா வயதானவர் என்றாலும் காலையில் வாக்கிங் செல்வது அவரது வழக்கமாம். ஒரு நாள் இப்படித்தான் அண்ணம்மா வாக்கிங் செல்ல ரெடியாகி கொண்டிருந்தார். அப்போது மஞ்சுளா, அதிகாலையில் வாக்கிங் போகும்போது இவ்வளவு நகைகளை போட்டுட்டு போகாதீங்க, நிலைமை சரியில்லை, திருடர்கள் அதிகமாக நடமாடுகிறார்கள் என்றாராம். உடனே அண்ணம்மா கழுத்தில் அணிந்திருந்த நகைகள் எல்லாவற்றையும் கழற்றி பீரோவில் ஒரு பெட்டியில் வைத்து பூட்டிவிட்டு வாக்கிங் சென்றுள்ளார். உடனே மஞ்சுளாவும் மகாதேவியும் அந்த நகைகளை திருடி பாத்ரூமில் இருந்த பக்கெட்டில் மறைத்து வைத்து விட்டார்களாம். இதனிடையே அண்ணம்மா கழுத்தில் நகைகள் இல்லாததை பார்த்த முனிகிருஷ்ணப்பா, ஏன் நகை போடல, நகைகள் எங்கே என்று கேட்டுள்ளார். அதற்கு அண்ணம்மா பீரோ லாக்கரில் வைத்து பூட்டியிருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு பிறகு அண்ணம்மா பீரோவை திறக்கவே இல்லை. சில நாட்களுக்கு பிறகுதான் நகைகளை பார்த்தபோது திருடப்பட்டிருந்தது அண்ணம்மாவுக்கும் முனிகிருஷ்ணப்பாவுக்கும் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அதற்குள் மஞ்சுளா பாத்ரூமில் ஒளித்து வைத்திருந்த நகைகளை எடுத்துவிட்டார். அதில் மகாதேவிக்கு பாதி தந்துவிட்டு மிச்ச நகைகளை எடுத்துக்கொண்டு மாயமாகிவிட்டது விசாரணையில் தெரிய வந்தது. இப்போது ரெண்டு மகராசிகளும் ஜெயிலுக்குள் கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உழைப்பது மட்டும்தானே நம்மிடம் ஒட்டும். அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டா இந்த கதிதான் ஆகும்.